அவர் மாடி வீடு கட்டியிருக்கலாம், இல்லை லக்ஸரியஸ் கார் வாங்கியிருக்கலாம், எவ்வளவோ லக்ஸரியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணாமல் சொந்தமாக ஒரு கிளினிக் கட்டிட்டு இருக்காரு மக்கள் நல்லதுக்காக. அது கூட அவர் வந்துட்டு ஸ்கேம் தான், அவர் எக்ஸ்போஸா, ஹீஸ் அ ஃப்ராட், அந்த மாதிரிலாம் ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் அவர் மேலே வைக்கிறாங்க. லைக் இவருக்கு ஃபாரின்லேருந்துலாம் இன்வெஸ்ட்மெண்ட் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அது ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னு சொல்லும்போது அதை நம்ம நெகட்டிவாக ஏன் போர்ட்ரேட் பண்ணணும்? அதுதான் என்னோட ஒப்பீனியன். அவங்க என் என்ன ஃபண்டோ என்ன மணி, அது அவங்களோட டிப்போ அவங்களோட அவங்களோடது. அவங்க அதை கொடுக்கணுன்ட்டு ஒரு மனசு இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு இருக்குல்ல.
ஆனா அவர் மேல நெகட்டிவ்ஸ் வர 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 அவருக்கே ஒரு தோணும், என்னடா இது, நான் நல்லது தானே செஞ்சேன், ஆ, என்- எனக்கு வர வருமானத்துல பாதி முக்கால்வாசி நான் வந்து மக்களுக்கு தானே நல்லது செஞ்சேன். இப்படி வந்து அந்த விமர்சனங்களை வைக்கும்போது ஆ, சில பேர் சொல்லலாம், அவர் வந்து தப்பு செய்யலைல்ல.
முன்னாடி ஆங்கராக இருந்தார். அப்போலேருந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அவர். இப்போது லாரன்ஸ் அண்ணாவும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் நிறைய பேர்கிட்ட அஹ், பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
இப்போ பாலா அவர்கள் வந்து அவர் மேல வைக்கிற விமர்சனங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வலிக்கத்தான் செய்யும். மத்தவங்க நம்மளை வந்து குறை சொன்னா நம்மளுக்கு வலிக்கத்தான் செய்யும். உங்களுக்கு குட் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள். அவர் மேல எவ்வளோ விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. ஆறு மணிக்கு மேல வெளியே வர மாட்டாங்க, இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்பெல்லாம் சொல்லி அவரை கிண்டல் பண்ணியிருக்காங்க.
அவர் பார்த்தீங்கன்னா மக்களுக்காக நிறைய நலத்திட்டங்கள்லாம் வந்து, ஐ மீன் நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை வந்துட்டு இப்போ ஒரு நெகட்டிவாக வந்துட்டு போர்ட்ரே பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்கு அப்புறத்துலேருந்து.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு பாலா KPY KPY பாலா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். அவரோட டென்த்து ப்ளஸ் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மார்க் வந்து அதிகமாக எடுத்த ஸ்டூடெண்ட். அவர் கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்து அவர் வந்திருக்காரு. அவர் வாங்குற அந்த சம்பளத்துலேருந்து மக்களுக்கு உதவி செய்யணுன்றது செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு நிறைய இடத்துல இருந்து பணம் வருது, ஏதோ ஸ்கேம் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இது வருது. ஒரு நம்மளால தான் நல்லது செய்ய முடியல, யாரோ ஒருத்தவங்க நல்லது செய்யறது ஏன் விமர்சனம் பண்ணுறாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா உதவி செஞ்சவன் உயர்ந்த இடத்துல இருந்தால் தான் அதை உதவி பெற்றவங்க உயர்வாக பேசுவாங்க. அந்த மாதிரி உதவி செஞ்ச பாலா வந்து நம்மள மாதிரி சாதாரண மக்களாக இருக்கனால தான் அவர் மேலே அவ்வளோ விமர்சனங்கள் வைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. அதுவே வந்து அவர் ஒரு போஸ்டிங்லையோ இல்லை ஒரு உயர்ந்த இடத்துலையோ இருந்தால் அந்த மாதிரி பேசுவாங்களா? இல்லை ஒரு திரைத்துறையில் சூர்யா சார் மாதிரி நம்ம இருந்தால் பேசுவாங்களா? இப்போ சூர்யா சார் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக ஹெல்ப் பண்ணுறாங்க, அதை யாராவது விமர்சிக்கிறாங்களா? இல்லை இல்லை. அந்த மாதிரி கேபி பாலாவும் வாழ்க்கையில் உயர்ந்து வெற்றி பெற்று உதவி செஞ்சால் அதை ஏற்றுப்பாங்க. ஒருத்தன் கஷ்டப்படுறவன் நம்மள மாதிரி ஒருத்தன் கஷ்டப்படுறாங்களே, அந்த கஷ்டத்தை வந்து பார்த்து ஒருத்தன் உதவி செய்கிறாங்களே, அவங்கள வந்து யாராவது உதவி செஞ்சால் அவங்களுக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வரதான் செய்யும். இந்த பணம் வந்து எப்படி வந்தது, இவன் வாங்குறதே இவ்வளோ தானே, எப்படி இவன் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான் அப்படிலாம் சொல்லி நிறைய விமர்சனங்கள் வரும். ஸோ அது என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படி இருக்குன்னா நல்லதுக்கே காலில் முருகேசான்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகேக்கா, இப்போ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக், அவரோட அவர் இருக்கிற இடத்துலயே ஒரு கிளினிக் வந்துட்டு அவருக்காக சொந்தமாக அடுக்குமாடி எல்லாம் எதுவும் கூட கட்டாமல், இல்லை அவர் நினச்சிருந்தா அவர் மாடி வீடு கட்டியிருக்கலாம், இல்லை லக்ஸரியஸ் கார் வாங்கியிருக்கலாம், எவ்வளவோ லக்ஸரியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணாமல் சொந்தமாக ஒரு கிளினிக் கட்டிட்டு இருக்காரு மக்கள் நல்லதுக்காக. அது கூட அவர் வந்துட்டு ஸ்கேம் தான், அவர் எக்ஸ்போஸா, ஹீஸ் அ ஃப்ராட், அந்த மாதிரிலாம் ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் அவர் மேலே வைக்கிறாங்க. லைக் இவருக்கு ஃபாரின்லேருந்துலாம் இன்வெஸ்ட்மெண்ட் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதை பத்தி பாலாவுமே ரெண்டு நாள் பேசாம இருந்துட்டு இப்போ வந்துட்டு அவர் ஓப்பன் அப் பண்ணி ரிவீல் பண்ணியிருக்காங்க.
ம்
அதை நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லைங்க, இப்போ வந்து அவர் வந்து ரெண்டு நாள் பொறுமையாக இருந்திருக்காரு, ஓகேன்னு. ஆனால் அவர் மேலே நெகட்டிவ்ஸ் வர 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 அவருக்கே ஒரு தோணும், என்னடா இது, நான் நல்லது தானே செஞ்சேன், ஆ என் எனக்கு வர வருமானத்தில் பாதி முக்கால்வாசி நான் வந்து மக்களுக்கு தானே நல்லது செஞ்சேன். இப்படி வந்து அந்த விமர்சனங்களை வைக்கும்போது சில பேர் சொல்லலாம், அவர் வந்து தப்பு செய்யலைல்ல, அவருக்கு கோவம் வராமல் தானே இருக்கணும், ஏன் அவருக்கு கோவம் வருது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு எமோஷ்னல் டைப்பாக கூட இருக்கலாம்ல. சே, நம்ம இவ்வளோ நல்லது செஞ்சோம், நம்மளை போய் இப்படி சொல்லிட்டாங்களேன்னு ஒரு எப்படி சொல்கிறது, அவர் எடுத்துக்கின அந்த விதம் எல்லாருக்குமே வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் இது இருக்கும். ஒரு அளவுக்கு தான் விமர்சனங்களை எடுத்துப்பாங்க. அளவுக்கு மீறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விமர்சனங்கள் வந்து அவங்களால தாங்கிக்க முடியாது. அந்த தாங்கிக்காத வெளிப்பாடு தான் வந்து பாலா அவர்களோடது. பார்த்தீங்கன்னா உலகத்திலே சிறந்தது கல்வியை கொடுக்கறது, அப்புறம் மருத்துவம் வழங்குறது, அப்புறம் மக்கள் நலனை சார்ந்தது. பாலா வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கும் வராமல் ஒரு சின்ன ஒரு சினிமா துறையிலையும் ப்ளஸ் வந்து ஒரு ஈவெண்ட் போகிற மூலிமா இருந்து ஒரு காசு மூலிமா வாங்குற அந்த காசை வச்சு மக்களுக்கு உதவி செய்யணும், கிளினிக் வந்து இது பண்ணணும்னு நினச்சாரு. அதுக்கு இவ்வளோ விமர்சனங்கள் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதுவே வந்து அவர் திரைத்துறைக்கோ இல்லை வேறு எதுக்கோ ஹெல்ப் பண்ணியிருந்தா இதை பற்றி அவங்க இது பண்ணியிருக்க மாட்டாங்க போல். எங்கே வந்து அவர் வளர்ந்து வந்துடுவாரோ, எங்கே இவரோட இது வந்து புகழ் ரீச் ஆகிடுமோ தான் அந்த கூல் சுரேஷும் சில பேர்லாம் வந்து அவர் மேலே அவதூறுகள் பரப்புறாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போது பாலா அவர்கள் வந்து அவர் மேலே வைக்கிற விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வலிக்கத்தான் செய்யும். மற்றவங்க நம்மளை வந்து குறை சொன்னால் நம்மளுக்கு வலிக்கத்தான் செய்யும். உங்களுக்கு குட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள். அவர் மேலே எவ்வளோ விமர்சனங்கள் வச்சுருக்காங்க. ஆறு மணிக்கு மேலே வெளியே வர மாட்டாங்க, இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்போல்லாம் சொல்லி அவரை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் முறியடிச்சிட்டு அவருக்கு வந்து அந்த இடையூறுகளெல்லாம் சமாளிச்சுட்டு இன்னைக்கு வந்து திரைத்துறையில் வந்து சூப்பர் ஸ்டாராகவும் நாளைக்கு அரசியலில் வந்து சூப்பர் ஸ்டாராகவும் வரப்போகிறாரு. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு குட் உங்களுக்கு வந்து ஒரு ரோல் மாடலாக விஜய் மாதிரி நீங்களும் இருங்க. இக்னார் நெகட்டிவிட்டி, எதையுமே கண்டு பயப்படாதீங்க. நல்லது செஞ்சால் ஆண்டவன் உங்களுக்கு துணை இருப்பான் கண்டிப்பாக. ஸோ இந்த மக்கள் துணையும் இருப்பாங்க. நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்து அது உங்களுக்கு பாதிக்கும். ஆனால் நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படலாம், ஆனால் நாளைக்கு நீங்கள் உயர்ந்த இடத்துல இருப்பீங்க. அப்போ உங்களை வந்து குறை சொன்னவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அண்ணன்னு தான் பார்ப்பாங்க.
Okay, thank you.
See first இந்த சொசைட்டியில் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மனசு வந்து ரொம்ப கம்மி. அது ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னு சொல்லும் போது அதை நம்ம நெகட்டிவாக ஏன் போர்ட்ரேட் பண்ணணும்? அதுதான் என்னோட ஒப்பீனியன். அவங்க என் என்ன ஃபண்டோ என்ன மணி அது அவங்களோட டிப்போ அவங்களோட அவங்களோடது. அவங்க அதை கொடுக்கணுன்ட்டு ஒரு மனசு இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு இருக்குல்ல. ஸோ அதை என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, அவர் நல்லது தானே பண்ணுறாரு, அது எந்த காசாக வேணாலும் இருக்கட்டும், அவர் நல்லது தானே பண்ணுறாரு, அவருக்கு தெரியும் அவர் எப்படி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. பட் அது எப்படி சம்பாரிச்சாலும் அவர் மக்களுக்கு தானே கொடுக்குறாரு. இன்னொருத்தர் அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க, இன்னொருத்தரோட லைஃப் அது நல்லா ஆகுது. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு கிடையாது.
நீங்க என்ன- உங்களோட ஒப்பீனியன் இது உங்களுக்கு எதுவுமே சொல்ல வேணாம். அவரோட பெரிய ஃபேன் தானே?
இல்லை, அப்படி இல்லை. நான் ஒருத்தவங்க நல்லது பண்ணலைன்னா பரவாயில்ல. அவங்கள வந்து எதுவும் இந்த மாதிரி பொய்யா ஃப்ராடாக அவங்க சொல்கிறது ரொம்ப தப்பு. அவங்களால முடிஞ்சதை அவங்க பண்ணுறாங்க. ஸோ
இல்ல, அவங்க வந்துட்டு ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணி லைக் எப்படின்னா அவங்க அவங்க சொன்னது எல்லாமே வந்துட்டு அவங்க கொடுத்த எல்லா பொருளுமே வந்துட்டு பொய் தான், ஃப்ராடு தான், ஆம்புலன்ஸ்ல இருந்து எல்லாமே அப்படி சொல்றாங்க.
அதெல்லாங்கிறது பொய் மேம். அவங்களுக்கு தெரியல, ஆனால் அவங்க செய்கிறது அவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு பார்க்குறவங்க நாலு பேர் நாலு விதமாக தான் சொல்லுவாங்க. அதை நம்ம
ஓகே, அப்ப யார் என்ன சொன்னா நம்ம காதுல வாங்க, நம்ம நல்லது பண்ணா நம்ம நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
நம் ஆ நம்ம நல்லது பண்ணுறது நமக்கு தெரிஞ்சால் போதும். நாலு பேருக்கு தெரியணுங்கிறது அவசியம் இல்லை.
அதனால ஓகே, சூப்பர்.
அவங்க எதனால் வீடியோ போடுறாங்கன்னா, இதை பார்த்து நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறதுனால தான் அவங்க நாலு பேருக்கு வீடியோ போடுறாங்க.
ஓகே, ஆனா அது எல்லாமே பப்ளிசிட்டின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க.
ப ஆ அது முடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் அவங்க இன்னும் முடியாதவங்களுக்கு இன்னும் பண்ணுவாங்க.
நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பப்ளிக்கு.
ஆமா.
ஆனா அது எல்லாமே அவங்க எப்படி சொல்லிட்டாங்க, இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் அதுவும் அவரோட மூவி காந்தி கண்ணாடி அப்படி வந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி மாத்தி அவரோட ஃபேமே மாறிடுச்சு இப்போ.
ஆமாமாமாமா.
அப்படி போர்ட்ரே பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
இல்ல, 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 இல்ல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கும் அவருக்கும் சுத்தி இருக்கிறவங்களுக்கும் தான் தெரியும். நம்ம மீன்ஸ் அவர் படம் நடிக்கிற முன்னாடி ஆங்கரா இருந்தாரு. அப்பலேருந்து நெறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு அவரு. இப்போ லாரன்ஸ் அண்ணாவும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் நெறைய பேர்கிட்ட அ பேருக்கு ஹெல்ப் பண்றாங்க. நம்மளால முடியாதது அவங்களால அவங்களால முடிஞ்சது பண்றாங்க.
ம்
ஸோ மேபி வியூவர்ஸ் அப்படி எடுத்துக்கலாம். ஃபேம்க்காக பண்றேன். ஏன்னா நெறைய பேர் அந்த மாரி பண்றாங்க. ஓகேவா? ஃபேம்க்காக பண்றாங்க. நான் நல்லது பண்றாங்க. நெறைய பேர் பண்றாங்க. ஸோ எதுவுமே தெரியாது. பட் என்ன பொறுத்தவரைக்கும் அவர் நல்லவர் தான். ஆ ரொம்ப உழைச்சு, சம்பாதிச்சு மத்தவங்கள ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க தான்.
ஏன்
ஸோ பேசிக்கலா அதெல்லாம் இக்னோர் பண்ணிடணும். நம்ம தளபதி சொன்ன மாரி இக்னோர் பண்ணிடணும்.
ஓகே, தளபதி ஃபேனோ நீங்க?
ஆமா. வெறித்தனமா தளபதி ஃபேன் தான்.
ஆ.